மக்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஜனன ஜாதகப்படி ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. அப்படி பிறந்திருக்கும்போது அந்த லக்னத்துக்கு அதிபதி 12 பாவ வீடுகளில் நிச்சயம் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப என்ன மாதிரியான சிந்தனை அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக லக்னாதிபதி 1ஆம் பாவத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு எப்போவுமே தன்னை பற்றின சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அதாவது சுயநலவாதியாகவே இருப்பார்னு வச்சுக்கலாம். ஸோ அவருக்கு அவரை பற்றின சிந்தனைக்கு மேலே வேறு யாரை பற்றின சிந்தனையுமே இருக்காது. இதுவே லக்னாதிபதி 2ஆம் வீட்டில் இருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு தன் குடும்பத்தை பற்றின சிந்தனை, அதே மாதிரி வருமானத்தை பற்றின சிந்தனை, இந்த மாதிரி விஷயத்தில் தான் இருப்பாங்க. மேலும் இவருக்கு எப்படியெல்லாம் சாப்பிட்லாம், சாப்பாட்டு மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இதுவே லக்னாதிபதி 3ஆம் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்போவுமே தன்னுடைய தம்பி தங்கச்சிங்க மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மொபைல் கம்யூனிகேஷன் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அதுவே லக்னாதிபதி 4இல் இருக்கிறப்ப தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கிறது இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. லக்னாதிபதி 5இல் இருக்கிறப்ப இந்த குலதெய்வ பற்றின சிந்தனை ரொம்ப மேலோங்கி இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய முதல் குழந்தை மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. லக்னாதிபதி 6இல் இருக்கிறப்ப அவருக்கு இந்த நோய், கடன், பகை இதை பற்றின சிந்தனை தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக எதிரிகளை பற்றின சிந்தனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். லக்னாதிபதி 7இல் இருக்கிறப்ப இப்போ கணவனாக இருந்தால் மனைவி மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. மனைவியாக இருந்தாக்கா கணவன் மேலே அஃபெக்ஷனாக இருப்பாங்க. ஏன்னா இது கலஸ்தரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுவே லக்னாதிபதி 8இல் இருக்கிறப்ப அமானுஷத்தை பற்றின சிந்தனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதுவே லக்னாதிபதி 9இல் இருக்கிறப்ப ஆன்மீக நாட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். தன்னுடைய தந்தையை பற்றின சிந்தனை ரொம்ப மேலோங்கி இருக்கும். லக்னாதிபதி 10இல் இருக்கிறப்ப தன்னுடைய தொழில் பற்றின சிந்தனை ரொம்பவே இருக்கும். இவங்களுக்கு எப்படி தொழிலை விருத்தி பண்ணலாம், எப்படி லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ரொம்ப மேலோங்கி இருக்கும். லக்னாதிபதி 11இல் இருக்கிறப்ப இவர் மூத்த சகோதரம், அதாவது அக்கா அண்ணன் இவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அதை விட இது லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால எந்த விஷயத்துலையுமே இவங்க லாப நோக்கத்தோடவே செயல்படுவாங்க. லக்னாதிபதி 12இல் இருக்கிறப்ப இவங்க எப்போவுமே தூக்கத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. பயணங்களுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் லக்னாதிபதி இருக்கிறப்ப இந்த மாதிரியான பலன்களை இருக்கும். இது நான் சொன்னது பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலோட்டமான முக்கியமான காரகத்துவ பலன்கள் மட்டும்தான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு லக்னாதிபதி ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறப்ப ஒரு பலன்கள் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் லக்னத்துக்கு லக்னாதிபதி எந்த வீட்டில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன் சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திரையில் தெரியக்கூடிய எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.